Taste Daily. Taste the Daily.
Rajeshwari Priya, ரொம்ப நேரமா குறுக்கிட்டு இருந்தீங்க, ரொம்ப சுருக்கமா உங்களுடைய கேள்வி வைங்க, நான் அடுத்தது உங்ககிட்ட வரேன்.
அதான் ஆமா
ரொம்ப சுருக்கமா
இல்ல சார் சொல்றாங்க அரசு வேற, அரசுக்கு கீழே உள்ள துறைகள் வேற அப்படிங்கிற மாதிரி பேசுறது நியாயமா படல. ஒரு அரசு வந்து, அதாவது அவர் முதல்வருக்கு கீழே உள்ள காவல்துறை, முதல்வருக்கு கீழே இருக்கும் போது அந்த காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும்? இப்போ ஒரு பள்ளி இருக்குன்னா அதுல தலைமை ஆசிரியர் நீங்க கைது செய்றீங்களா இல்லையா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அங்க தலைமை ஆசிரியர் தானே முதல்ல கைது செய்றீங்க. அப்ப இந்த துறை சார்ந்த தலைமையா இருக்கிறவர் முதல்வர் தானே. அப்ப அவர்கிட்ட இருந்து தானே நம்ம ஆரம்பிக்கணும். அதை விடுத்துட்டு இவர்கள் வந்து அரசியல் வந்து இவர்களுக்கு குறை வந்துடும் இதெல்லாம் பேசுறது நல்லா இருக்கா?
வரேன். புரியுது, அதுக்கும் அவர் பதில் சொல்லுவாரு. நான் பதில வாங்கிட்டு உங்ககிட்ட வரேன். புரிஞ்சுதா சார்?
சார்,
யாரு ஹெட் பண்றாங்களோ அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது சரிதானே?
குற்றங்கள் நடக்கும்போது குற்றச்சாட்டின் அடிப்படையில் உரிய நடவடிக்கையை இந்த அரசு எடுக்கிறதா இல்லையான்னு தான் மக்கள் பார்ப்பார்களே தவிர அந்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் அரசு பொறுப்பேற்று வெளியே போயிடுவாங்களா?
ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? ஒரு ரயில் விபத்து, கோரமான ரயில் விபத்து நடக்குது.
ஆமா,
உடனே அதற்கு பொறுப்பேற்று அந்த ரயில்வே துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம வரலாறுல பார்த்திருக்கிறோம்.
அது ஒரு பெரிய இது சார், அது பெரிய உதாரணம், அது ஒரு பெரிய உதாரணம்.
அது எல்லாமே நம்ம பார்த்திருக்கிறோம்ல. அது எல்லாமே அதான், அதனாலதான் உங்ககிட்ட அதை கேட்டேன்.
அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான விபத்து நடந்திருக்கு.
அதையெல்லாம் நீங்க இப்ப வரைக்கும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எத்தனை அமைச்சர்கள் ராஜினாமா சார்?
ஆனா தன்னுடைய துறையில 25 காவல், அதுவும் எங்க வெளியில கூட கிடையாது சார், தன்னுடைய துறை சார்ந்த அலுவலகம், காவல்துறையுடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர். அவருக்கு கீழே இயங்கக்கூடிய காவல்துறையுடைய அலுவலகத்துல இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அவருடைய துறையில் இருக்கக்கூடிய காவலர்கள் இந்த தப்பை பண்றாங்கன்னா 25 உயிர்களுக்கு யாரு பொறுப்பு? அதை பொறுப்பேற்று தார்மீக அடிப்படையில் ஒரு பதவி விலகுவாரான்னு கேட்கறாங்க.
அது மாதிரி பொறுப்பெடுத்து காவல்துறை நடக்கிற குற்றங்களுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஆண்டு, அது எந்த முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு ஆண்டு கூட ஆட்சியில் இருக்க முடியாது.
டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்ல. அதான் அப்ப என்னன்னா சட்ட ஒழுங்கு மட்டும் நாங்க சரியா வச்சிருக்க மாட்டோம் அப்படிங்கறத ஒத்துக்கிறீங்க.
அதுதான் உண்மை. இது நடைமுறை, நடைமுறை உண்மையை சொல்லுகிறேன். ஆமா, நீங்க வந்து குற்றங்கள் குறைப்பதற்கு முயற்சி, குற்றங்களை குறைக்க தான் முயற்சிப்பார்கள், குற்றங்களே இல்லாமல் யாராலும் பண்ண முடியாது சார்.
எனக்கு புரிஞ்சிருச்சு, நன்றி. அப்ப இவங்க வந்து தினசரி ராஜினாமா செய்யணுங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க.
சார், எனக்கு ரிப்பீட்டடா ஒரு இது சார்
நன்றி. நான் திரும்ப வரேன். ரொம்ப சுருக்கமா,
சொல்லுங்க சொல்லு.
சொல்றாரு, குற்றங்களை குறைக்கணும் குறைக்கணும்னா குற்றங்களே செய்யக்கூடாது சார்.
ரொம்ப சுருக்கமா,
காவல்துறை தான் குற்றவாளிகளை பிடிக்கிறவங்க. அவங்களே குற்றம் செஞ்சா எங்க போவீங்க சொல்லுங்க?
அது சரி, அதான் நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன்,
அங்க குற்றமே நடக்க கூடாது.
சுருக்கமா நான் வரேன்.
காவல்துறையிலேயே ஒரு பெரிய கூட்டம் குற்றவாளி கூட்டமாக இருக்கிறது.
இல்ல மறுபடியும் பாத்தீங்களா, இல்ல
அங்க
அதுதான்.
மறுபடியும் நீங்க அவங்களதான் பலிகடா
காவல்துறை குற்றவாளி கூட்டம்ங்கிறாரு.
ஆமா ஆமா, அவங்க நேர்மையாக
ஆக்குறீங்களோ ஒழிய அரசு மேல இருக்கக்கூடிய அந்த தவறை நீங்க
இல்ல சார்,
ஒழுக்கமாக
ஒப்புக்கொள்ளவே மாட்டேங்கிறீங்க.
இல்ல சார்,
இல்ல இல்ல
இல்ல சார்,
குற்றவாளிகளை
சார், நீங்க
இது ரொம்ப ரொம்ப பிடிவாதமான வாதமா
காவல்துறையில் வைத்திருப்பது மிகப்பெரிய குற்றம்.
காவல்துறை
இருக்கு
இல்ல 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 இல்ல, அப்படி பார்த்தா இல்ல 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 இல்ல,
இருக்கிறவங்க சட்டத்துக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்தால் இந்த அரசுக்கு இவ்வளவு பெரிய கெட்ட பேர் வந்திருக்காது.
சார்.
ஒரு பெரும் கூட்டம் இல்ல
எல்லாரையும் நேர்மையா தான் சார் நடக்க சொல்றாங்க. அமைச்சர்கள் என்ன நேர்மையாவா இருக்கீங்க?
நடக்கலையே. இந்த 5 பேர் குற்றவாளியா
இல்ல இல்ல
அமைச்சர்கள் என்ன நேர்மையாவா இருக்கிறாங்க?
இல்லையா? இந்த 5 பேர் யார் பேச்சை கேட்டவர்கள் இந்த குற்றத்தை செய்தார்கள்?
அப்ப அரசனுடைய பேச்ச கேட்கலங்கிறதா நீங்க விளங்கலையா?
இல்ல இல்ல
அரசு ஒன்றும் இது மாதிரி செய்ய சொல்ல,
சொல்லுங்க பாப்போம்.
வர இருங்க,
இல்ல இல்ல இல்ல, ஒன்னே
ஆய்வு செய்து
வர மேடம், ரொம்ப சுருக்கமா.
ஒண்ணு, ஒரு பெரும் கூட்டம் குற்றவாளிகளாக காவல்துறையில் இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட இருக்காங்கன்னு சொல்றீங்க, மறுபடியும் வலியுறுத்துறீங்க.
இருக்காங்க.
ஏன் அவங்க மேல நடவடிக்கை
ஆமா ஆமா
அப்படிப்பட்ட குற்றவாளிகளை எதற்காக காவல்துறையில் வச்சிருக்கீங்க?
எடுக்கலன்னு கேக்குறாங்க.
அது ஒரு மிகப்பெரிய குற்றம் இல்லையா?
சார், இந்த
குற்றவாளிகளை ஐடென்டிஃபை பண்ணணும்ல முதலமைச்சர்.
அதத்தான் உங்களுடைய நிர்வாக திறமை இன்மைங்கிறாங்க.
குற்றங்கள் நடக்கும் பொழுதுதான் அவர்களை வந்து சுட்டி காட்ட முடியும்.
முதலமைச்சர் ஐடென்டிஃபை பண்ணுமா வேண்டாமா?
குற்றங்கள் நடக்கும் போதுதான் சுட்டி காட்ட முடியும். சிறையில் இருக்காங்க, அதான்
அப்ப தப்பு செய்யறவங்க தப்பு
தப்பு சார் அது.
சிறைக்கு போயிருக்காங்க.
பண்ணுங்க அப்படின்னு நீங்க வச்சு பாத்துக்கிட்டு இருப்பீங்க. தப்பு பண்ணதுக்கு பிறகு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க.
ஆமா, அதான் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
அப்ப தப்பு நடக்கும். நன்றி சார். இதுக்கு மேல வேற என்ன வேணும் விளக்கம்? ராஜேஸ்வரி பிரியா, இப்ப என்னன்னா தப்பு இங்க நடக்கும் தான். காவல்துறையை சேர்ந்தவங்க ஏதோ அங்கொன்று இங்கொன்றும் பண்றாங்க, அதுக்கு ஏன் நீங்க வந்து அரசை சொல்றீங்க, அரசை ஏன் சாடுறீங்கன்னு கேக்குறாங்க. இது உண்மையாலுமே ஏற்புடையதா?
கண்டிப்பா ஏற்புடையது அல்லங்க. ஏன்னா அரசோட நிர்வாகத்திறன் இன்மையினாலதான் இது மாதிரியான பிரச்சனைகள் வருது. இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றது போல பொம்மை முதல்வர்னு சொல்றாங்க, அது வெறும் வார்த்தையாக நம்ம பார்க்க முடியாது. இப்ப நடக்கிற மொத்த சம்பவத்துக்குமே அதோட நம்ம அப்படியே லிங்க் பண்ணி பார்த்தோம்னா ஏன் நிர்வாக கோளாறு வந்திருக்கு, அந்த நிர்வாக கோளாறு ஏன் சரி செய்யல அப்படிங்கும் போது இந்த துறை காவல்துறை எது மாதிரி செயல்படணுங்கிறத முதல்வர் தானே கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்கணும். அதை விடுத்துட்டு இன்னைக்கு நேரடியாக அந்த காவலர்கள் மேல குற்றம் சொல்றதை விடுத்துட்டு அவர்கள் மேல குற்றம் இருக்கு, அதற்கு மேல என்ன இருக்கு, அதிகாரிகள் யாரா இருக்கா, இதுல இந்த 2 பேரும் பெண்கள் நகையை தொலைச்சாங்க, அவங்க யாரு, அவங்க யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த கம்ப்ளைண்ட் எங்க எடுக்கப்பட்டது, அந்த மடப்புறங்கிற ஊர்ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள திருபுவனம் காவல் நிலையத்துக்கு அந்த கம்ப்ளைண்ட் போகல. அதை விட்டுட்டு 30 கிலோமீட்டர் தூரம் இல்ல மானாமதுரையில இருந்து சிறப்பு படி எங்க இருந்து வந்தாங்க, எந்த யூனிஃபார்ம் இல்லாம அவங்க கலர் ட்ரெஸ்ஸோட வந்திருக்காங்க, அவங்க எப்படி வந்தாங்க அந்த இடத்துக்கு? இப்பதான் நீங்க பிரேக்கிங் நியூஸ்ல போட்டீங்க எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். நம்ம ஏற்கனவே அது குறித்தும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், எதிர்கட்சி தலைவர் அவர்களும் வலியுறுத்தி இருக்காங்க முறையாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது. அப்ப எஃப்ஐஆர் இல்லாம இந்த வழக்கை இந்த அளவுக்கு தீவிரமா 2 நாட்கள் வச்சு அடிச்சு உதைக்க வேண்டிய அவசியம் என்ன? கோயில் பக்கத்துல ஒரு கோசாலையில கோவில் பக்கத்துல வச்சு இவ்வளவு கொடூரமாக ஒருத்தர் தாக்கப்பட்டிருக்காருன்னா சேகர் பாபு அவர்கள் எங்க போனாரு? அறநிலைத்துறை அமைச்சர் தான், அவர் எங்க போனாரு? அவருக்கு கீழே உள்ள ஒரு பணியாளர் தானே இவரு, காவலாளி தானே. இவருக்கு நீங்க சப்போர்ட்டா வந்திருக்கணும்ல. அப்ப அந்த இடத்துல ஒரு அரசியல் பின்னணி நிச்சயமாக இருக்கு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாரு? இது தற்செயலாக நடந்ததுன்னு சொல்றாரு. எங்கேயாவது உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கா? எது தற்செயலாக நடந்தது? நீங்க சொல்றீங்க இது லாக்அப் டெத் கிடையாதுங்கிறீங்க. லாக்அப் டெத்தை வேணும்னா ஒரு விதத்துல தற்செயல்னு சொல்லலாம், ஆனா இத கொடூரமான கொலை தானே சொல்லணும். நீங்க அதை அமைச்சரை நீங்க வெளியிடத்துல எங்க வேணாலும் வச்சு ஒரு குற்றவாளியை விசாரிக்கலாமா, அடிக்கலாமா, உதை மனித உரிமை மீறல் இல்லையா? அவ்வளவு ரொம்ப இந்த ப்ரோக்ராம் ஓரணியில் தமிழ்நாடா, வேதனையில் தமிழ்நாடு. தமிழ்நாடு வேதனையில இருக்கும் போது இவங்களுக்கு ஓரணியில் தமிழ்நாடு ஒண்ணு ரோட் ஷோ வந்து ரொம்பவே மனசுக்கு வேதனையா இருக்கு. இத கூட அவர் என்ன சொல்றாரு, நாங்க முன்னாடியே திட்டமிட்டுட்டோம் அந்த நிகழ்ச்சியை, அதனால நடத்துறோம். இப்ப கூட நாங்க வந்து பத்திரிகையாளரை கூட்டல, எங்களுடைய செய்தி வந்து தமிழகம் முழுவதும் போகணுங்கிறதுக்காக தான் நாங்க பத்திரிகையாளரை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மக்கள் மேலையும் ஏழைகள் மேலையும் ஒரு துளி கூட அக்கறை இல்லாமல் ஒரு உயிர் பயிற்சி அருமையா நீதிமன்ற நீதிபதிகளை நான் தலை வணங்குறேன். அவர்களுடைய ஒவ்வொரு கேள்வியுமே திமுக அரசை நோக்கி கேட்ட சாட்டையடி கேள்விகளாக நான் பாக்குறேன். இன்றைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் நீங்க உங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கிறத பத்தி நீங்க யாருமே பேசலங்கிறார் நீதிபதி.
ம்.
இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோக்கள் வருது, காவல்துறை லஞ்சம் வாங்குவது போல வீடியோ வருது. அப்ப 2 மணி நேரத்துல அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களான்னு கேட்கிறாரு. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, 44 இடத்துல அடிபட்ட அந்த அளவுக்கு ஒரு கொலை கூட நடத்த முடியாது, ஒரு கொலையை கூட இவ்வளவு காயங்களோட நடத்த முடியாது அப்படின்னு தன்னுடைய வேதனையை தெரிவிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அதிகாரத்தை தான் கையில எடுத்து யாருக்காக செயல்பட்டார்கள், யாருடைய கட்டளையின் கீழ் செயல்பட்டார்கள்?
இந்த இடத்துல தான் ராஜேஸ்வரி இப்ப என்னன்னா, காவல்துறையை சேர்ந்தவங்க ஒரு 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய உறவினர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்களுடைய உயர் அதிகாரிகள் சொன்னதை தான் செஞ்சாங்க, இப்ப இவங்களை பலி கொடுத்துட்டாங்களேன்னு அவங்களும் அவங்களுடைய ஆதங்கத்தை வைக்கிறாங்களே. இப்ப நம்ம யார் பக்கம் நிக்கிறது பேசுறது?
அது ஒட்டுமொத்தமாக இந்த இவங்க இந்த நிகிதா சிவகாமி இந்த 2 பெண்மணிகள் இருக்காங்கல்ல, ஒரு வயது முதிர்ந்தவரும், அவங்க நகைகளை வச்சு அவங்க யாரு மூலமாக வந்தாங்க, அவர்கள் பின்னணி என்னங்கிறத இப்ப விசாரிக்கணும்.
ம் ம்
எந்த அதிகாரி மூலமாக இவ்வளவு தீவிரமாக அவசரமாக வேகமாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டிருக்காரு. இப்ப ஒரு நகை திருட்டுக்குங்க இந்த அளவுக்கு நடந்துக்கணும். அப்படி பார்த்தா இன்னைக்கு நீங்க அடிச்சப்ப 30,000 கோடி கொள்ளை அடிச்சிருக்கீங்கன்னு உங்களுடைய அமைச்சரே வந்து பேசுனதை கேட்டமே. அப்ப உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கிறது, என்ன விதமான தண்டனை கொடுக்கிறது?
ம்
ஒரு அப்பாவி உயிர், ஒரு இளைஞனோட உயிர் போயிட்டு நீங்க என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் அதை ஈடு செய்ய முடியுமா? 50 லட்சம் இல்ல 50 கோடி கொடுத்தாலும் அந்த உயிரை திரும்ப நம்மளால பெற முடியுமா? அந்த தாய்க்கு பிள்ளை கிடைக்குமா?
ம்
அது மட்டும் இல்லாம சட்டத்திற்கு புறம்பாக டிஎஸ்பி உதவியோட ஒரு திருமண மண்டபத்துல வச்சு நீங்க 50 லட்சம் கொடுக்குறோம், சகோதரருக்கு வேலை போட்டு கிடக்குறோம்னு சொல்லி பேரம் பேசிருக்கீங்களே, இதற்கு பெயர் என்ன? இதெல்லாம் தான் அரசு ஒரு அதிகாரத்தை வந்து தப்பா பயன்படுத்துது, தவறுங்கிறதுனால தான் நம்ம அரசை நோக்கியும் முதல்வரை நோக்கியும் கேள்விகளை எழுப்புறோம். ஒரு அரசோ ஒரு முதலமைச்சரோ ஒரு நல்ல திறன் வாய்ந்தவராக இருந்தா காவல்துறை முதல்ல இப்படி செயல்பட்டிருக்காது. முறையான விசாரணை, எஃப்ஐஆர் எடுத்து முறையான விசாரணை, நீதிமன்றத்தை நாடி அப்படிதான் போயிருக்கணுமே தவிர இந்த அளவுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. எங்க வேணாலும் வச்சு அடிக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் வச்சு அடிக்கலாங்கிறது.
ம் ம். புரியுது புரியுது.
அப்புறம் எஸ்ஐ வந்து கேமராவை
இவ்வளவு சந்தேகங்களை நீங்க கிளப்பியிருக்கீங்க இல்லையா? புரியுது. இவ்வளவு சந்தேகங்களையும் கிளப்பியிருக்கிறீங்க. இங்க இருக்கிறவங்களும் அதே தான் பல சந்தேகங்களை எல்லாம் கிளப்பியிருக்கிறாங்க. இந்த சந்தேகத்துக்கு தீர்வு காணணும்னா சிபிஐ விசாரணை தான் தீர்வு. அதனால சிபிஐ விசாரணைக்கு மாத்துங்கன்னு எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. உடனடியாக இப்ப அந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கப்பட்டு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுருச்சு. இப்ப கூட ஓகே, இந்த வழக்குல ஒரு நியாயம் கிடைக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை வரலையா?
இதுக்கு மேலேயும் இதற்கு மேலே அவங்க சிபிஐக்கு மாத்தலைன்னா அவர்களுடைய பெயர் இன்னும் மோசமான நிலையில பேசப்படுங்க. இப்ப சென்ற ஆட்சியில நடந்த நிகழ்வுக்கு இமீடியட்டா சிபிஐக்கு அரசே ஒப்புதல் கொடுத்துட்டு, இப்ப எதிர்கட்சி மற்றும் பிறர் எல்லாரும் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில தான் இவங்க சிபிஐக்கு போயிருக்காங்க.
ஓ. ம் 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 ம்
இதையும் இவங்க சிபிஐக்கு மாத்தலைன்னா எப்படியெல்லாம் முன்னாடி அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, இது மாதிரி கள்ளச்சாராய வழக்கு, இதெல்லாம் சிபிஐக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு எப்படி திமுக நடந்துகிட்டு இருக்கோ, இதே நிலை நீடிச்சிச்சுன்னா மக்கள் திமுகவை அந்த கட்சியை இனிமே யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த நிலைதான் அடுத்த எலெக்ஷன்லயுமே இவர்களுக்கு ஒரு நபர் கூட இவர்களுக்கு இவங்க ஓரணின்னா அது யார் அணி? நிச்சயமாக அது திரு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அணியில தான் மக்கள் இருக்காங்களே தவிர இந்த இந்த இவ்வளவு சம்பவங்களையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மக்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க?
என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க?
கொடூரமான ஆட்சி, கொடூரமான ஆட்சி நடக்குது, கொடுமையான ஆட்சி நடக்குது.
ம் ம்
அந்த சிவகங்கை பகுதியில் உள்ள மக்கள் சாமானியர் பேட்டி கொடுக்குறாங்க, நாளைக்கு எங்களையும் இப்படிதான் காவலர்கள் தாக்குவாங்க, தாக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உறுதி கொடுக்க முடியும்?
ம் ம் ம்
நாங்க கண்ணுக்கு எதிரிலே பார்த்தோம், நல்லபடியா அழைச்சிட்டு போன பையன் அவனை வண்டியில தூக்கி அழைச்சு திரும்பி அழைச்சிட்டு வந்தாங்க, அவன் சத்தம் போட்டது வரைக்கும் எங்களுக்கு மனசு தாங்கல.
ம்.
இது மாதிரியான மக்களே பார்த்து சகித்துக் கொள்ள முடியாம, அவர்களுக்கு ரத்த சொந்தம் கிடையாது, உறவினர் கிடையாது, அதை எல்லாவற்றையும் கடந்து கண்ணீர் சிந்தி ஒரு உயிர் இப்படி போயிடுச்சேங்கிற வருத்தத்துல சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உள்ள ஒவ்வொருத்தருமே இருக்கும்.
அப்ப காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற அந்த விஷயமெல்லாம் இனிமேல் இருக்காதா? மக்கள் கிட்ட காவல்துறை பார்த்தாலே ஒரு விதமான பயம்தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
காவல்துறைனா ஒட்டுமொத்த காவல்துறையும் நாம் குறை கூறுவது சரியாக இருக்காதுங்க.
ம்
ஆனால் இது போல அதிகாரத்தை, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் யாரோ கொடுத்து செயல்படக்கூடாது, முறையான நடவடிக்கைகளை தொடரணுங்கிறது அவங்களுக்கு இருக்கணும்.
ம். ஓகே.
ஒண்ணு, எல்லா இடத்துலயுமே இண்டிபெண்டன்சியா,
அப்ப எங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அங்க வந்து கண்டுபிடிச்சு அதை சரி கட்டணும்.
அதுதான் உண்மை. ஓட்டுக்குன்னா உடனே ஓடக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள்லாம் 5வது நாள் தான் போயிருக்காரு. இதெல்லாமே மக்கள் வந்து எவ்வளவு உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்கிறது தெரியணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
முதல்வர் வந்து இன்னைக்கு சகோதரர் சொன்னது போல மன்னித்து விடுங்கள், நான் ஒரு அறிக்கையில எழுதியிருந்தேன், நீங்க வெளிப்படையாக மன்னித்து விடுங்கள், தவறு செய்து விட்டோம்னு சொல்லணும்னு சொல்லிதான் அறிக்கை கொடுத்திருந்தேன். அதன்படியே அவர் கொடுத்துட்டாரு, மன்னித்துட்டோம், மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டாரு. இப்ப மன்னித்து விடுங்கள்ங்கிறதுக்குள்ள முழுமையான குற்றத்திற்கும் தான் தான் காரணம் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டார். இப்ப தண்டனையை மக்கள் தான் கொடுக்கணும்.
ம் ம்.
தண்டனைய வருகின்ற தேர்தல் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கும் திமுகவிற்கும் மக்கள் எழுதுவார்கள். இதுதான் நடக்க போகுதுங்கிறத நான் தெரிவிச்சேன்.
கண்டிப்பா.
Taste Daily. Taste the Daily.